என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? என்ன இருக்கு கையில்? உங்க கையில் என்ன இருக்குமா? எல்லா இடத்து மேலே காமிங்க பார்க்கலாம். கலர் பேப்பர்ஸு மேலே ஒன்று, கீழே ஒன்று, மேலே ஒன்று, கீழே ஒன்று, மேலே ஒன்று, கீழே ஒன்று, மேலே. சரியா? சரியா? யார் யார் பண்ணீங்க விசிறி? அம்மோ, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? விசிறி பண்ணியிருக்கோம் தானே? ஆமாவா இல்லையா? நல்லா காற்று வருதா விசிறியில்? விசிறுங்க பார்க்கலாம். மிஸ் வீடியோ எடுக்கிறேன். விசிறுங்க, விசிறுங்க. பிரகதீஷ், சுதீப் இங்கே பாருங்க. அயந்திகா, காற்று வருதாடா? Okay, super. Tharika, விசிறுங்கம்மா, விசிறுங்க பார்க்கலாம். ஓகேவா? நல்லா சூப்பராக விசிறி பண்ண கற்றுக்கிட்டீங்களா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க.